15வது வசனத்தை வாசியுங்கள். Verse 15.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம்.
போதும் போதும் போதும். யோர்தான் அறுப்பு காலம் முழுதும் கரை புரண்டு ஓடும். <laughs> அன்பானவர்களே, எத்தனை பேர் யோர்தான் நதியை பார்த்துருக்கீங்க? கை தூக்குங்க. இஸ்ரேலுக்கு போனவங்க. வாவ். ஆனா நீங்க பார்க்கும்போது யோர்தான் நதி அநேகமா நல்லா அமைதியா இருந்திருக்கும் இல்ல? நிறைய பேர் அங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஐயோ பாஸ்டர், யோர்தான் நதின்னு ஒன்று ஒரு பெரிய நதியை கற்பனை பண்ணிக்கிட்டு வந்தோம், அது ரொம்ப சின்னூண்டா இருக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய அகலம் கிடையாது, பெரிய ஆழமும் கிடையாது, கொஞ்சம் ஆழம், அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அறுப்பு கால நேரத்திலே யோர்தான் கரை புரண்டு ஓடுகிறதை நீங்கள் பார்த்தால், இந்த யோர்தானா அந்த யோர்தான் என்று ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே அது கரை புரண்டு ஓடும். You know, today when you just go and see the river Jordan, it's a very narrow, peaceful, tranquil river. It's like a glorified stream. But when you go during the times of harvest, when the river Jordan breaks her banks and flows, you'll be shocked to smithereens to see the quantum of water gushing through the river. பயங்கரமா இருக்கும், இறங்கவே முடியாது. ஓகேயா? அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் இவர்கள் யோர்தானை கடக்க வந்திருக்கிறார்கள். இது எதற்கு அடையாளம் தெரியுமா? பிசாசு கடைசி நிமிஷம் வரை நம்மை பரலோகம் போக விடாமல் தடுப்பதற்கு பயங்கரமான தடைகளை போடுவான். நமது வாழ்க்கையின் பிரச்சனைகள், யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறது அல்லவா? ஆனால் இந்த கடைசி காலத்திலே நமது சொந்த பிரச்சனைகளாய் இருக்கட்டும், குடும்ப பிரச்சனைகளாய் இருக்கட்டும், நாட்டு பிரச்சனைகளாய் இருக்கட்டும், உலக பிரச்சனைகளாய் இருக்கட்டும், மிதமிஞ்சி கரை புரண்டு ஓடும். ஓடுதா இல்லையா? அரசியலை பாருங்க. அரசியல் பேச வரலன்னா அரசியலை பாருங்க. ரொம்ப ஆரம்ப காலத்துலலாம் நம்ம நினைப்போம், அடுத்த தேர்தலில் ஏதாவது மாற்றம் வரும், பார்த்தா மோசமா தான் போகும். ஐயோ சரி, அடுத்த தேர்தலையாவது ஏதாவது நடக்கும், அது அதை விட மோசமா. நான் சொல்றது ஆமாவா இல்லையா? உங்க லோக்கல் எம்எல்ஏ தேர்தல்ல இருந்து, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல்ல இருந்து, இந்தியா தேர்தல்ல இருந்து, இலங்கை தேர்தல்ல இருந்து, இஸ்ரவேல் தேர்தல்ல இருந்து, அமெரிக்கா தேர்தல்ல இருந்து, நீங்க உலகத்தினுடைய அரசியலை பார்த்தால் சும்மா இருந்த யோர்தான்கள் எல்லாம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன.
ஆமாவா இல்லையா? ஆனா நம்மளும் ஜெபிக்கிறத விடுறதா இல்லை. ஆபிரகாம் ஜெபம் இல்லையா? என்னத்தை போட்டு நாங்களும் விட மாட்டோம், ஆனா அவனும் விட மாட்டான். ஏன்னா அவனுக்கு இங்க பாருங்க, கிறிஸ்தவர்களை விட சிறந்த விசுவாசி தான் சாத்தான். அவனை மாதிரி ஒரு விசுவாசி இல்லை. ஆனா என்ன விஷயம், அவன் விசுவாசிச்சு அவன் நாசமா போறான். நாம விசுவாசிச்சு ரட்சிக்கப்படுறோம். ஏன் அவன் விசுவாசிக்கிறான் தெரியுமா? அவனுக்கு தெரியும் இதுல பொய் இல்லை என்று. அவனுக்கு தெரியும் கடைசி காலம்னா எப்ப உண்மையான கடைசி காலம்னு. நம்ம தான் பாவம் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம் 2000 வருஷமா. தெசலோனிக்கேயர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தெசலோனிக்கேவிலே வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் அவர்கள் அப்போதே, அதாவது 2000 வருடங்களுக்கு முன்பே அவர்கள் சபை எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமாகி விட்டார்கள். அதனால் தான் ரெண்டாவது நிருபத்தை பவுல் எழுதி சொல்லுகிறார், கொஞ்சம் கொஞ்சம் கூலாங்க கூலாங்க, அவ்வளவு குயிக்கா வராது. இல்லை நீங்க தானே கடைசி காலம் நீங்க. ஆமா, அதுக்கு முன்னே கேட்டின் மனுஷன் வெளிப்படணும். ஓ அப்படியோ, அன்னையில இருந்து பார்க்கிறவனெல்லாம் இவனுக்கு கேட்டின் மனுஷனா தான் தெரியுது. நானும் வந்து ஒரு எஸ்கட்டாலஜிஸ்ட், கடைசி காலத்தை பற்றி பேசுகிறவன். உங்களுக்கு தெரியுமா, எனக்கிட்ட வந்து ஜனங்க கேட்கும்போது முக்காவாசி என்னத்தை கேட்குறாங்க தெரியுமா? அந்தி கிறிஸ்துவ பத்தி தான் கேட்குறாங்க. அவ்வளவு ஆசை அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. You know, many people are so interested in knowing who the Antichrist is. அமெரிக்காவில் ஒரு ஆள் ஜனாதிபதியா வந்துட முடியாது, அவன் தான் அந்தி கிறிஸ்து. ரொனால்ட் ரேகன் அமெரிக்காவிலே 80ஆம் ஆண்டு அந்த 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 சகாப்தத்திலே கலிபோர்னியாவின் ஆளுநராக இருந்த ரொனால்ட் ரேகன் போட்டியிட்ட பொழுது உலகத்து கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அவரை அந்த கிறிஸ்துவாய் பார்த்தார்கள். ஏனென்றால் அவர் சினிமா நடிகராய் இருந்து ஜனாதிபதியாய் வந்தவர். வந்தார், 2 தடவை ஜனாதிபதியாக இருந்தார். அழகா எல்லாம் முடிச்சுட்டு அவர் பாவம் மண்டையை போட்டு அவர் போயிட்டார். அதுக்கு பிறகு ஜார்ஜ் புஷ் இவங்களெல்லாம் அந்த கிறிஸ்துவா பார்க்கறதுக்கு சில பேருக்கு தோணலை. அவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. வந்தாரே ஒருத்தர், யாரு? முகமது ஹுசைன் பாராக் ஒபாமா. அப்புறம் என்ன, அதான் பேர்லயே இருக்கே, ஒரு முஸ்லிம் தன்னை கிறிஸ்தவன் என காட்டிக்கொண்டு ஜனாதிபதி ஆகிறான், கருப்பு இனத்தவன், அவன் தான் அந்த கிறிஸ்துன்னு ஒத்த காலில் நின்றுட்டாங்க. அந்த ஆளும் 2 தடவை ஜனாதிபதியாகி அவர் வீட்டுக்கு போயிட்டார். Okay, when Ronald Reagan became the president of the United States, people thought he was the Antichrist. And then they did not really stamp George Bush Senior, Junior as Antichrist. But then when Barack Obama came, people were really convinced that he was the Antichrist. But the poor guy, he served for 2 terms and then he retired and went home.
அதுக்கு முதல்ல பில் கிளின்டனை அந்தி கிறிஸ்துன்னாங்க. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அந்தி கிறிஸ்துன்னு இருக்காங்க. ஏன்னா அவர் வியாபார உலகத்திலிருந்து வந்தவர், அரசியல் பின்னணி இல்லாதவர். அந்தி கிறிஸ்து வியாபார உலகத்திலிருந்து தான் வருவான். இப்ப இந்த நவம்பர்ல நடக்குது எலெக்ஷன். அவர் தான் வருவாரோ இன்னொருக்கா, இல்லைன்னா வரமாட்டாரோ தெரியாது. அவர் வந்தாலும் இன்னொரு 4 வருஷத்துல அவரும் வீட்டுக்கு போயிடுவார். அப்புறம் இன்னொரு அப்பாவி வருவான், அவனை பிடிச்சிக்கிடுவாங்க. அன்றைக்கு ஒரு ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தியிலே ஒருவர் சொல்லுகிறார், யூடியூப்ல வந்திருக்கு, ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தினாராம். என்ன தெரியுமா? இப்போ இருக்கிற பாப்பாண்டவர் தான் அந்தி கிறிஸ்து. எத்தனை பேர் அந்த நியூஸ், அந்த இதை பார்த்தீங்க? அந்த கிளிப்பை நீங்களும் பார்த்துட்டீங்களா? அவர் அதுல என் பேரையும் சொல்றாரு. Suresh Ramachandran டீச்சிங்கை நாங்கள் கேட்டோம், ஆனால் அதை தூக்கி போட்டுட்டோம். அதுக்கு நான் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஆவியானவர் சொன்னாராம், இப்போ இருக்கிற பாப்பாண்டவர் தான் அந்தி கிறிஸ்து. அந்த ஆள் மண்டையை போட்ட பிறகு அப்புறம் இன்னொரு ஆள் வருவான். திருப்பி ஆவியானவர் இன்னும் எவனுக்காவது சொல்லுவார், அவன் இல்லைடா இவன் தான் அப்படின்னு. ஏன்பா அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்துன்னு அலையிறீங்க? அவனை வர்ற நேரம் வரட்டும், கட்டாயம் வருவான். அந்தி கிறிஸ்து வந்து விட்டானா அவன் யார் என்று பார்ப்பதை விட்டுவிட்டு நாம் வசனத்துக்கு பின்னாலே போகிறதிலே அக்கறையாய் இருக்க வேண்டும். புரிகிறதா? Instead of worrying about who the Antichrist is, we should be careful to lead a holy life. So the devil is duping the people. பிசாசு என்ன செய்கிறான்? ஜனங்களை மயக்கத்திலே வைத்திருக்கிறான். எப்படி? பிரச்சனைகளை எல்லாம் கூட்டி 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 காட்டி, போலியான வாக்குறுதிகளை எல்லாம் வழங்கி, எல்லா அம்சங்களிலும் யோர்தான்கள் கரை புரண்டு ஓடுகின்றன. பொருளாதார உலகத்தை பாருங்கள். Look at the economical world. Calamity and chaos. ஆமாவா இல்லையா? குழப்பமா இல்லையா? பொருளாதாரத்திலே இந்தியா விழுந்து கொண்டிருக்கிறது, இலங்கை விழுந்து கொண்டிருக்கிறது, உலக நாடுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. பொருளாதாரத்திலே பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. குடும்பங்களில் பிரச்சனை. உங்களுக்கு இது தெரியுமோ தெரியாது, ஜனவரி மாசம் நெதர்லாண்ட்ல, ஹாலண்ட்ல ஒரு சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. சட்டம் என்ன சட்டம் தெரியுமா? மனிதன் மிருகங்களை கல்யாணம் செய்யலாம் சட்டப்படி.
கேட்கவே அருவருப்பா இருக்குது எனக்கு. மிருகத்தோடு நடந்த முதல் கல்யாணத்து வீடியோவையே எனக்கு காட்டினாங்க. அதுல ஒரு பொம்பளை ஒரு நாயை கல்யாணம் கட்டுது. ஐயோ, அந்த ரெவரண்ட் காலரெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு வந்துச்சா? ஐயோ, உண்மையான கல்யாணம், பொய் இல்லை, அந்த ஜோக் இல்லை, ட்ரோல் வீடியோ இல்லை, உண்மையான கல்யாணம் சட்டப்படி. அப்ப அந்த நாயை பார்த்து அவர் சொல்கிறாரு, ஏதோ அந்த நாயோட பேரை சொல்லி ஆகிய நான், அது பாட்டுக்கு இங்க பாருங்க, நாய் என்னைக்குமே நாய்த்தனத்தை விட்டு கொடுக்கல. படைக்கப்பட்ட நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் நாய் நாயாக நேர்மையாய் வாழுகிறது. ஆமாவா இல்லையா? கிறிஸ்தவ நாயா இருக்கட்டும், கிறிஸ்தவர் அல்லாத நாயா இருக்கட்டும், எல்லா நாயும் கொலைக்கும், எல்லா நாயும் வாலாட்டும், எல்லா நாயும் உருமும். அது நேர்மையா இருக்குது. மனுஷன்தான் அவன் என்னவா எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கே தெரியல. அப்ப இவர் சொல்றாரு, அவன் ஆகிய நான் ஆகிய இவரை என் I am taking her as my lawful wedded wife. அது என்னக்கிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு வளையத்தை எடுத்து அதில் கையில் மாட்டுறாங்க, காப்பு மாதிரி. ஏன்னா நாயிட போல வந்து மோதிரம் போட முடியாதனால கைக்கே காப்பு போடுறாங்க. அப்புறம் அந்த நாயிட கையை வச்சுக்கிட்டே ஒருத்தர் அந்த பொம்பளைக்கு மோதிரம் போடுறாரு. இதை எல்லாத்துக்கும் பிறகு இவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததே எனக்கு அருவருப்பாக தான் இருந்துச்சு. இதுவே அருவருப்பாக தான் இருந்துச்சு. எல்லாம் அழகழகாக உடுத்திக்கிட்டு நாய்க்கும் அழகழகாக டிசைன் எல்லாம் போட்டு, ஐயோ. அதுக்கு பிறகு ஒரு நாய் கூட வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சான். என்ன தெரியுமா? Now you may kiss the பிரைடுன்னா அந்த பொம்பளை அந்த நாயோட வாய்க்கு முத்தத்தை கொடுக்குது. அதோட நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன். இது என்னடா என்னடா இப்படி போய்கிட்டு இருக்குது உலகம், இதை சட்டமாக்கி இருக்கிறாங்களேன்ற தெய்வமே, பைத்தியம் பிடிக்குதா இல்லையா? I mean, are you not getting mad to realize that in Holland, Netherlands, a so-called Western developed country, that they are allowing people to legally marry animals? ஒரு வளர்முக நாடாகிய நெதர்லாந்து மிருகத்தை கல்யாணம் கட்டலாம் என்று போட்டு உங்களுக்கு பைத்தியமா இல்லை? இப்படிதான் அதே நெதர்லாந்து தான் உலகத்துல முதல் தடவை ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளை கல்யாணம் கட்டலாங்கிறதே கொண்டு வந்தது. அப்பையும் நாங்கெல்லாம் ஐயா அப்படின்னு பார்த்தோம். இப்போ அது சர்வசாதாரணமாயிடுச்சு.
ஓகே, விபச்சாரத்தை சட்ட ரீதியாக்குனதும் முதல் முதல் உலகத்தில் அந்த ஒல்லாந்து தான். Holland was the first country to legalize prostitution, and then they were the first European country to license the marriage between the same-sex couples, and now bestiality sex has been legalized. அப்போ இப்போ மிருகத்தோடு கல்யாணம் கட்டுவது சட்ட ரீதியாக்கப்பட்டது. என்ன நடக்கிறது? இதெல்லாம் என்ன? யோர்தான்கள் கரை புரண்டோடுகின்றன. விளங்குதா? Jordans are now running off the banks. பொருளாதார உலகம், அரசியல் உலகம், மற்ற கலாச்சார உலகம் ரொம்ப கேவலமாய் போய் கொண்டிருக்கிறது. அப்போ கவனிங்க, 14வது வசனத்தில் மிச்சத்தை வாசிங்க. ஜனங்கள், சாரி, 14வது வசனத்தை வாசிங்க.
மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர்.
இல்லம்மா, ஜனங்கள் யோர்தானை, 14, 14.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரத்திலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள்.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக, அதாவது கிறிஸ்தவர்கள் தடைகளை தாண்டி பரலோகத்துக்கு போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். அதாவது உங்களை பிடித்து வைத்திருக்கின்ற கட்டுக்களை விட்டு நீங்கள் வெளியே வர வேண்டும். விளங்குதா? என்ன கட்டுக்கள்? ஏதோ நிரந்தரமாக நித்தியமாக இந்த உலகத்திலே வாழப்போவது போல சில பேர் சேர்த்து வைத்திருக்கிற கட்டுக்கள். அது குடும்ப கட்டுக்களாய் இருக்கலாம், சொத்து எனும் கட்டுக்களாய் இருக்கலாம், வியாபாரம் எனும் கட்டுக்களாய் இருக்கலாம், இல்லையா? இன்றைக்கு அநேகர், அதாவது நீங்கள் சொத்து சேர்க்க வேண்டாம் என்றோ, நீங்கள் தொழில் செய்ய வேண்டாம் என்றோ, நீங்கள் குடும்பங்களோடு ஐக்கியமாக இருக்க வேண்டாம் என்றோ ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனால் அவை உங்களை இழுத்து பிடிக்க இடம் கொடுக்காதீங்கள். கிறிஸ்தவர்கள் அந்த கட்டுக்களை விட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வாருங்கள். இன்றைக்கு என்னவென்றால், சில பேருடைய குடும்பங்களில் சபைக்கு போவதற்கு எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பை மீறி வர முடியவில்லை. சில பேருக்கு ஆராதனைக்கு வர முடியாதபடி அன்றைக்கென்றே பார்த்து ஓவர் டைம் வைத்திருக்கிறான் வேலையில்லை. அந்த கட்டை விட்டு வர முடியல. என்ன தெரியுமா சொல்றாங்க? எனக்கு ஆசையா இருக்குது, ஐயோ எத்தனை ஆராதனைகளை நான் மிஸ் பண்றேன் தெரியுமா, நானும் தத்திகினத்தம் போட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்கிறேன், கிடைக்குது இல்லையே, கிடைக்குது இல்லையே. விளங்குதா? கட்டு. சில மாணவ மாணவிகளுடைய கட்டு என்ன தெரியுமா? Tuition class.
என் புள்ள எக்ஸாம் முடிகிற வரைக்கும் தானே பாஸ்டர், அது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை என் புள்ள வராது. ஏன்? கிளாஸ் அன்னைக்குன்னு போட்டு வச்சிருக்கிறாங்கப்பா. விளங்குதா? அன்னைக்குன்னு கடை திறக்கணும்னா ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் ஞாயிற்றுக்கிழமையே 9 மணிக்கு வச்சிருக்கிறான்ப்பா. ரெண்டும் கெட்டா நேரம், 8 மணி சர்வீஸுக்கும் வர முடியாது, காலை சர்வீஸுக்கும் வர முடியாது. இதெல்லாம் ஒன்று ரெண்டு உதாரணங்கள் தான். இன்றைக்கு நிறைய பேர் தங்களை அறியாமலேயே தங்கள் கூடாரங்களில் அடைந்து கிடக்கிறார்கள். ஆனால் ஜனங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? அவற்றை விட்டு வெளியே வர வேண்டும். ஏன்? பரலோகத்துக்கு போகிற நாள் நெருங்கி விட்டது. இந்த கட்டுக்களை அறுத்தெறிந்து முன்னேறி செல்ல வேண்டிய நாள் வந்து விட்டது.